கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 391வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 392வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். உரமற்ற மரம் போல் தரையிலே விழுந்த தயரதன் கண் திறந்து பார்க்கையில் கைகேயியை அங்கே கண்டதன் காரணமாக தான் முன்பு கண்டதெல்லாம் உண்மையானதுதான் என்று நம்புதலும், அவளை இன்னும் அங்கே காண்பதன் மூலம் தனது உள்ள குழப்பங்களுக்கும் தீர்வு கிடைத்துள்ளது என்று எண்ணுதலும். பாடல் எண் 392. விழுந்தவனோ சிறு பொழுதில் விழி திறந்து பார்க்கையிலே அழுத்து பாரம் போல் இளையோள் ஆங்கு கண்டே வேர்த்தவனாய் முழுவதும் மெய் தான் கண்ட முன் நிகழ்வு கோர்வை என்றே பழுதின்றி ஏ அறிந்தான் பார்வையினால் தீர்வு வென்றே. இதுவே அந்த 392வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விழுந்தவனோ சிறு பொழுதில் விழி திறந்து பார்க்கையிலே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், உரமற்ற மரம் போல் தரையிலே விழுந்த தயரதனானவன் நினைவும் அற்றுப்போன நிலையில் கிடந்தான். ஆயினும் சற்று நேரம் சென்ற பின்னர் தனக்கு நினைவு தெளிந்த நிலை ஏற்பட்டு கண் திறந்து பார்த்தான். அவன் தனது கண்களை திறந்து பார்க்கின்ற நேரத்திலே அழுத்து பாரம் போல் இளையோள் ஆங்கு கண்டே வேர்த்தவனாய் தனக்கு எதிரே தனது மனத்தினை பாரமாக அழுத்துகின்ற துன்பத்தினை போன்றே தான் கொண்ட அந்த துன்பத்தின் அடையாளமாகவே துன்ப பாரமானது நெஞ்சத்தை அழுத்தி துயரப்படுத்தும் காட்சியினை மெய்யாக்கும் வடிவம் போலவே தனது இளைய மனைவியான கைகேயி அங்கே தனது கண்ணெதிரே நிற்பதை கண்டான். அவளை அவ்வாறு அவன் கண்ட உடனேயே அவனது உள்ளம் துன்பத்தின் காரணமாய் வியர்வையும் பொங்கி எழ வைத்தே தனது அச்சத்தையும் வெளிப்படுத்தியது.
முழுவதும் மெய் தான் கண்ட முன் நிகழ்வு கோர்வை என்று. அத்துடன் அவள் அவ்வாறு அங்கே இன்னும் தனது கண்ணெதிரே நின்று கொண்டிருக்கும் உண்மையினை உறுதிபட கண்டதன் காரணமாக சற்று நேரத்துக்கு முன்பு வரை தான் காண்பது உண்மையா இல்லையா என்றெண்ணி அவனது உள்ளம் தன்னெதிரே நின்று பேசிய கைகேயையும் அவளது வார்த்தைகளையும் முழுமையாக நம்ப இயலாமல் தான் காண்பது உண்மையோ அல்லது மாய தோற்றமோ என்றெல்லாம் குழப்பத்துடன் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்த முன்னர் நிகழ்ந்த நிகழ்வுகளின் தொடர்ச்சியாக இப்போது தன் முன்னே கண்ணால் கண்ட காட்சியின் மூலம் நடந்தவை எல்லாமே பழுதின்றியே அறிந்தான் பார்வையினால் தீர்வு வென்றி. எந்த ஒரு குற்றமும் இல்லாத உண்மைதான் என்பதை உறுதிப்படுத்தும் விதத்தில் தான் முன்னர் கண்ட காட்சிகள் குறித்த குழப்பங்களுக்கான தீர்வாக தான் இப்போது பார்க்கின்ற காட்சியின் மூலம் தனது கண்களின் பார்வையே நல்ல தீர்வினை தந்தது என்று அவன் அறிந்து கொண்டான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 393வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.